தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் மனிதநேய வணிகர்கள் சங்கம் சார்பில் வணிகர்களை காப்போம் வாழ்வுரிமை பாதுகாப்பு என்ற கருத்தரங்கம் நடைபெற்றது. சென்னையை அடுத்த மேற்கு தாம்பரம் தனியார் மண்டபத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் மனிதநேய வணிகர்கள் சங்கம் சார்பில் வணிகர்களை காப்போம் வாழ்வுரிமை பாதுகாப்போம் என்ற கருத்தரங்கம் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் அப்துல் முனாய் தலைமையில் நடைபெற்றது. கருத்தரங்கில் சிறப்பு அழைப்பாளராக மமக மாநில துணை பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாக்கூப் கலந்து கொண்டு வணிகர்களின் வாழ்வாதாரம் பாதுகாப்பது குறித்தும் அவர்களுக்கு வியாபாரம் செய்யும் போது ஏற்படும் இடையூறுகள் குறித்தும் பல்வேறு கருத்துக்கள் கூறி சிறப்புரையாற்றினார். மேலும் கருத்தரங்கில் கிழக்கு தாம்பரத்தில் வணிகர்களுக்கு அவ்வப்போது இடையூறுகள் ஏற்படுவதாக தகவல் வந்துள்ளது. இது தொடருமானால் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை மனிதநேய வணிகர் சங்கம் நடத்தும் என தெரிவித்து வணிகர்களின் பாதுகாப்பு குறித்து இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வணிகர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. கருத்தரங்கில் புதுமடம் அலீம், கவுஸ் பாஷா, முத்தையன், மமக மாவட்ட தலைவர் ஜாகிர் உசேன் உட்பட வணிகர் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.